ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புது வகையான ஒரு பூச்செடி வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் முதல் முறையாக வச்சுருக்கேங்க. இது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கூர்முனை கேந்திங்க. அதாவது இதுக்கு வந்து கிராமத்தில் வந்து செண்டிப்பூன்னு சொல்லுவாங்க. இது யார்கிட்ட வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாயகம் விஜய் தம்பிக்கிட்ட தான் நான் வந்து வாங்கினேன். இது வந்து முதல் முறையாக நான் வாங்கினேன். முதல் முறையாக வாங்கி நம்ம வந்து நடவு பண்ணேங்க. நடவு பண்ணி ஒரு 2 செடி வச்சுருக்கேங்க. அதாவது இந்த ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு பாட்டில் இருக்கா, இதுவுமே வந்து பூ வந்துருங்க, மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் இந்த பாட்லேயே வச்சுருக்கேன். இதில் வந்து சீக்கிரமாகவே நமக்கு பூ வந்துருச்சுங்க. இது மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி வந்து பூக்கள் வைக்கும்போது, மஞ்சள் கலர் பூக்கள் வைக்கும்போது பாலினேஷன் வந்து நமக்கு சூப்பராகவே வந்துட்டுருக்கும். எதுக்குன்னா மஞ்சள் கலர்னாவே பொதுவாக வந்து பாலினேஷன் நல்லா நடக்கக்கூடிய ஒரு கலருங்க இந்த மஞ்சள் கலரு. அதுவும் இந்த கூர்முனைக்கு வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக. இங்கே பாருங்கள், அந்த பூ பார்க்கையில ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா கூர்முனைக்கேந்தி. இது எதுக்குனாக்கா, அதாவது நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கிட்ட கிட்ட நம்ம செடிகள் வச்சுருக்கோம். அதே போல் தரை தோட்டத்துலேயும் நம்ம வந்து செடிகளை வைக்கும்போது இந்த மாதிரி வந்து இந்த கூர்முனைக்கேந்தி வந்து நடவு பண்ணால் வேர்ப்புழு தாக்குதல் வந்து வேர்பூச்சி தாக்குதல் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லவும் சரி நானும் வந்து வாங்கி நம்ம மாடி தோட்டத்தில் நடவு பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம மாடி தோட்டங்கும்போது பொதுவாகவே நம்ம குட்டி குட்டி பாட்டில் தாங்க வைப்போம். சரி, அதாவது ஒவ்வொரு ஒரு 10 10 செடிக்கு இடையில வந்து இந்த மாதிரி வந்து செடி வைக்கும்போது நமக்கு வந்து பாலினேஷன் நல்லாயிருக்கும். வேர்ப்புழு தாக்குதல், அந்த பூச்சி.